ஏய், வெளிய வாங்கடா. வெளிய வரல கதவை உடைச்சிட்டு உள்ளார வந்துடுவேன்.
கையில குழந்தைய கொடுத்துட்டு கட்டில்ல புது பொண்டாட்டி கூட சுகம் கேக்குதா? வாயா வெளிய. ஏ மாமா, பொண்டாட்டி செத்தா புருஷன் புது மாப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நான் உயிரோட இருக்கும் போதே நீங்க புது மாப்பிள்ளை ஆகிறதுக்கு உங்களுக்கு எப்படி மாமா மனசு வந்துச்சு?
என் பொண்ணுக்கு இப்பவே தீர்ப்பு கிடைச்சாகணும்.
தீர்ப்பு தான் கோர்ட்ல சொல்லியாச்சு இல்ல, அப்புறம் ஏன் இங்க வந்து முட்டிக்கிற?
யோ, ஏதாவது பேசுன தொண்டக்குழியில வச்சு சுட்டுடுவேன்.
ஏய், என்னய்யா கையில துப்பாக்கி வச்சுட்டு பெருசா துள்ற? உன் பொண்ணு தானே என் பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டு போனா, இப்ப என்ன புதுசா உறவு கொண்டாடிட்டு வந்திருக்கீங்க?
நாங்க 4 வருஷம் பிரிஞ்சிருந்தது உண்மைதான். அதுக்காக நான் வேற ஒரு ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா? ஏ மாமா, நான் இதுவரைக்கும் என் மனசுல உங்களை தானே நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க உங்க மனசுல வேற ஒருத்திக்கு இடம் கொடுத்துட்டீங்கல்ல.
அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போகாதே போகாதேன்னு எவ்வளவோ கெஞ்சினோம், கேட்டியா? இப்போ பாசத்தை காட்டி பழையபடி ஒட்டிக்க பாக்குறியா?
நான் ஒண்ணும் உங்க புள்ளையோட ஒட்டி உறவாடுறதுக்காக வரல. நானும் என் புள்ளையும் தனியா அனாதையா கஷ்டப்படும் போது நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கணுமா? மாமா, தொண்டையில சிக்கின மீன் முள்ளு மாதிரி நீங்க துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம உங்களை அவஸ்தைப்பட வைக்கல. என் பேரு சுமத்தியே இல்ல. எதிர்த்த வீட்டுக்கு தான் குடி வந்திருக்கேன். நீங்க எப்படி நிம்மதியா வாழ்ந்துடுறீங்கன்னு பாக்குறேன்.
காயத்ரி, காயத்ரி, காயத்ரி,
தொடாதீங்க.
காயத்ரி, நான் சொல்றது கொஞ்சம் கேளு.
இன்னும் என்ன சொல்ல போறீங்க? ஏற்கனவே கல்யாணம் ஆன விஷயத்தை என்கிட்ட மறைச்சிட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டீங்களே.
ஐயோ காயத்ரி, அதை பத்தி எனக்கு சொல்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கலையே.
ஏன் பட்டி மன்றத்துல சொல்ல வேண்டியதானே?
எங்க என்ன நீ சொல்ல விட்ட? என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிற மூட்ல என்ன பேசவே விடலையே.
போதும், நிறுத்துங்க. நீங்க எந்த சமாதானமும் சொல்ல வேண்டாம். எதையும் கேட்கிற மனசு எனக்கு இப்ப இல்ல. போங்க வெளியே, போங்க வெளியே, போங்க.
காயத்ரி, காயத்ரி, சுமதி, சுமதி, சுமதி எங்க?
வாப்பா. யாரோ சுரேஷ்னு அவ கூட படிச்ச ஃப்ரெண்டா ஊர்ல இருந்து காலையில வந்தான். அவன் கூட வெளியில போயிட்டு வரேன்ட்டு போன பொண்ணு சாயங்காலம் ஆகுது, இன்னும் வரலப்பா.
சரி, காஃபி எடுத்துட்டு வா.
எப்பா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத.
என்ன?
அந்த மோட்டர் பைக்ல பின்னாடி உட்கார்ந்து ஜோடியா போனாங்க. தெருவுல உள்ளவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பார்த்தாங்கப்பா.
ஃப்ரெண்டுன்னு சொல்றேன், மோட்டார் பைக்ல போறதா இருந்தா அப்படிதான் உட்கார்ந்துட்டு போகணும். போமா, காஃபி எடுத்துட்டு வா, போ.
சார், நாங்க சன் டிவில இருந்து வரோம். உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோயின் யார் சார்?
எனக்கு பிடிச்ச ஹீரோயின் சௌந்தர்யா.
மேடம், உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யார் madam?
Super star Rajinikanth.
Okay, உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன்.
படையப்பால சுத்தி சுத்தி வந்தீங்க, எனக்கும் பிடிக்கும், இவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
Thank you madam.
Thanks.
Thank you sir. இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் பிடிச்ச படையப்பா படத்துல இருந்து ஒரு பாடலை ஒளிபரப்புறோம், பாருங்க.
சுத்தி சுத்தி வந்தீக, சுட்டு விரலால் சுட்டீக, ஐயோ என்னாலும். ஹே, என்னங்க, இவர்தான் என் friend Suresh. Suresh, he is my husband.
Sir, good evening sir. Sir, time ஆச்சு, நாளைக்கு வரேன் சார். பாய் சுமதி, அப்புறம் பார்க்கலாம்.
Okay, bye bye.
நில்லு. ஏமா நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா?
என்ன பண்ண?
என்ன பண்ணினியா? தெருவில் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாதிரியா பேசுறாங்க. நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகுது?
அப்பா சும்மா இருங்கப்பா.
எதுக்கு சும்மா இருக்கணும்? அவ பண்றதெல்லாம் சரிங்கிறியா? இப்போ
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்? ஃப்ரெண்ட் கூட பைக்ல போனது தப்பா? நான் என்ன அவனோட லாட்ஜ்ல ரூம் போட்டு கொஞ்சிட்டா வரேன்?
அடிப்பாவி, அத வேற செய்வியா?
பின்ன ஆள் ஆளுக்கு என்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் உங்க எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
சுமதி, என்ன பேச்சு பேசுற? தாயில்லா பொண்ணாச்சேன்னு உன்னை செல்லம் கொடுத்து வளர்த்தேன். அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வரலாம், உன் மாமனார் மாமியார் உன்னை ஒண்ணு கேட்க கூடாதா? இதான் நீ கொடுக்கிற மரியாதையா?
அப்பா, மரியாதை பத்தி எனக்கு தெரியும். நீங்க தொடர்ந்து பேசாம இருங்க.
சுமதி, ஏன் இப்படி கோச்சுக்கிற?
என்னங்க?
டிவில உன்னை பேட்டி எடுத்தவன் உன்னையும் உன் ஃப்ரெண்டையும் புருஷன் பொண்டாட்டி சொல்லியிருக்கான். அதை பார்த்துட்டு இவங்க வேதனை படுறாங்க. இதே நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துருந்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்க?
அப்போ நீங்க எல்லாரும் என்ன சந்தேகப்படுறீங்கல்ல?
ஐயோ இல்ல,
ஊர்ல இருக்கிறவங்க என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல. நீங்களும் என்ன சந்தேகப்பட்டீங்கல்ல?
ஐயோ சுமதி, நாங்க யாரும் உன் மேல சந்தேகப்படலாமா?
வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கும் எனக்கும் இனிமே ஒத்து வராது. உங்க கூட சேர்ந்து வாழறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
சுமதி!
அப்பா, இனிமே உங்க பொண்ணை நீங்க உசுரோட பாக்கணும்னா உடனே இவர்கிட்ட இருந்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க.
அடியே, என்னடி சொல்ற நீ?
ஆமா, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்துறீங்க. இந்த கொடுமை என்னால தாங்க முடியாது, தாங்க முடியாது, தாங்க முடியாது. நல்லவேளை அந்த சுரேஷ் என் ஃப்ரெண்ட் இப்ப வந்தான். அதே ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருந்தா என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அவன் தான் அப்பன்னு நீங்க எல்லாரும் சேர்ந்து கதை கட்டிருப்பீங்க.
எனக்கு நீங்களும் வேண்டாம், உங்க குழந்தை வேண்டாம், எனக்கு யாரும் வேண்டாம். வேண்டாம், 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 வேண்டாம். எனக்கு விடுங்க. எனக்கு யாரும் வேண்டாம், வேண்டாம்.
என்ன பிரிஞ்சு போன கொஞ்ச நாள்ல சுமதி குழந்தை பிறந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். குழந்தைய பார்க்கணும்னு ஆசை ஹாஸ்பிட்டல் போனேன். நான் வர்றது எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆளு என் குழந்தையும் என்னையும் பார்த்தாருன்னா நான் ஹாஸ்பிட்டல் மாடியிலேருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவேன்னு ஓன்னு சத்தம் போட்டு கலாட்டம் பண்ணிட்டா. நான் குழந்தைய பார்க்காமே வந்துட்டேன். சுமதி என் மனசுல இருக்கான்னு சொன்னேன்ல, சுமதி ஏற்படுத்துற காயம் தான் என் மனசுல இருக்கு.
ஐயோ என்னங்க, சாரிங்க, உங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். அழாதீங்க. யாருடி அவ என் பையனை அடிச்சது? சக்காலத்தி. வாடி வெளிய, ஒரு கை பாத்துடுறேன். என் பையனை அடிச்ச கைய உடைக்காம விட மாட்டேன்டி. வாடி.
ஏய் வேணாம்
நீங்க கொஞ்சம் இருங்க.
காயத்ரி, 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 காயத்ரி,
குரல் குடுக்கறாளா? இருங்க, எங்க போறீங்க? நான் பாத்துக்கிறேன். ஏய், என்ன சவுண்ட் குடுக்குற? உன் புள்ளை நான் தாண்டி அடிச்சேன். என்ன என் கையை உடைச்சிருவியா? உட பாக்கலாம்.
அட பாவி,
உன் கையை உடைச்சா என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
சுமத்,
ஈவ இறக்கம் இல்லாம சின்ன பையனை அடிச்சிருக்க. அவன் என்ன அனாதை நினைச்சியா? என்னங்க, இவன் உங்க குழந்தை தானே? உங்க குழந்தை தானே? இவன் அடிக்கும் போது உங்க ரத்தம் கொதிக்கல? வாய் திறந்து சொல்லுங்களேன்.
சும்மா இருங்களேன். ஏதோ தெரியாம அடிச்சிட்டா, அதுக்காக நான் அவளை திட்டிட்டேன். ஏன் இப்படி சத்தம் விட்டு ஊரை கொட்டுற?
நான் சுட்டதுனாலதான் இந்த கூட்டம் கூடிச்சு.
யோ குவார்டர் கோயில்சாமி, ரொம்ப ஆட்டம் போடாத, துப்பாக்கி உங்காலே விழுந்துட போகுது.
ஏய் மூஞ்சூரு, திருப்பி சுட்ட மூஞ்சி சின்ன பின்னமாயிடும்.
ஐயோ அம்மா, என்னம்மா இது?
என்ன என்னடா பண்ண சொல்ற?
இங்க பாரு சுமதி, நான் சொல்றது தயவு செய்து.
நீங்க சும்மா இருங்க. அதான் அவகிட்ட போய் கெஞ்சுறீங்க. இந்த பார், பிரச்சனை எனக்கும் உனக்கும் தான். எதா இருந்தாலும் என்கிட்ட பேசு. அதான் நீ ஏன் புருஷன் கிட்ட பேசிட்டு இருக்க? அவர் ஒண்ணும் உனக்கு மட்டும் புருஷன் இல்ல, எனக்கும் தான். அத நீ தெரிஞ்சுக்கோ. ரெண்டாம் தரமா ஓடி வந்த உனக்கு இவ்வளவு உரிமை இருந்தா அவரை முறைப்படி கல்யாணம் பண்ணி 6 மாசம் குடும்பம் நடத்தின எனக்கு எவ்வளவு உரிமை இருக்கும்? திமிரா பேசுறவா? என்னங்க, நானும் ஓடி வந்தவளா? என்ன சும்மா இருக்கீங்க? ரொம்ப நான் சுமதி இல்ல, காயத்ரி.
ஐயோ சுமதி, ஐயோ காயத்ரி, நெருப்புனா வாய் சுட்டுருமா என்ன? அவன் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக பேசிட்டு இருக்கான், நீ ஏன் டென்ஷன் ஆகுற? இங்க பாரு காயத்ரி.
நான் காயத்ரி இல்ல, சுமதி.
ஐயோ மா,
மாப்பிள, உன் புது பொண்டாட்டிய மறுவாதைய ஒழுங்கா பேச சொல்லு. ரொம்ப ஓவரா பேசுறா. டொப்பு டொப்பு சுட்டு தள்ளி விடுவேன்.
நாங்க என்ன காக்காயா குருவியா நீ டொப்பு டப்புன்னு சுடுறதுக்கு?
ஐயோ அம்மா, கொஞ்சம் சும்மா இருமா.
எப்படா சும்மா இருக்கிறது? பொம்பளைக்கு பொம்பளை பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த ஆள் என்னமோ சுடுறேங்கிறான். ஏற்கனவே வேட்டு சத்தம் கேட்டுதான் உங்க அப்பாவுக்கு ஒரு காது அவுட்டு. இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா?
இங்க பாரு மாமா, பெரிய மனுஷன் இவ்வளவு நேரமா சும்மா இருந்தேன். மரியாதையை உங்க பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போங்க.
என்னது போக முடியாதியா? போலேன்னா என்ன பண்ணுவ? புடிங்கி கயிறு திரிச்சிருவியா?
மவனே, போடுங்க அவனை.
இவ்வளவு நேரமா உன் கையில துப்பாக்கி இருந்ததேங்கிறதுக்காக நான் பேசாம இருந்தேன். என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
அதானே,
என் மாமா முன்னால நிக்கிறதுக்கு உனக்கு அருகதை இருக்காடா? நெஞ்ச நிமித்திக்கிட்டு நிக்கிற, பிச்சு புடுவான் படுவா.
சும்மா இரு.
ஏய், என்ன அடிச்சிட்டு இல்ல?
ஆமா,
உன் தங்கச்சி புருஷன் கூட பார்க்காம என்ன அடிச்சிட்டு இல்ல? இருடா மூஞ்சூரு, ஒரு குவார்டர் ஏத்திட்டு வந்து இன்னொரு காதையும் பஞ்சர் ஆக்கிடுற.
இன்னொரு மிஷினை வாங்கி போட்டுக்கிறேன். சீ, பட பட.
அப்பா அப்பா அப்பா, போதுமா போதுமா? இப்போ முதல்ல என் புள்ளைய அடிச்சீங்க, இப்ப எங்க அப்பாவை அடிச்சிட்டீங்க. நான் மட்டும் தான் பாக்கி. என்னைய அடிச்சிருங்க, ஏன் விட்டு வைக்கிறீங்க? அடிங்க, அடிங்க. ஏய், தொடாத, தொட்ட கையை உடைச்சிருவேன். என்னங்க அவ தொடர நீங்க சும்மா இருக்கீங்க?
ஐயோ காயத்ரி, வீட்டுக்குள்ள போய் கொஞ்சம்.
நான் ஏன் உள்ள போனோம்? அவதான் வம்பு கிட்ட, முதல்ல அவளை போக சொல்லுங்க.
காயத்ரி இங்க பாரு சுமதி, ஊரே வேடிக்கை பாக்குது. ப்ளீஸ் மா, ப்ளீஸ் வீட்டுக்குள்ள போய. ப்ளீஸ் மா, ப்ளீஸ்.
இப்படி செல்லமா முன்னாடியே சொல்லிருந்தா நான் அப்பவே போயிருப்பேன். நான் ஒண்ணும் அவள மாதிரி வார்த்தை மீறவில்லை. நான் வரேன் மாமா,
அப்பாடா.
வாங்க போலாம்.
ஓ, ஓடிருங்கோ.
என்னங்க என்ன மயங்கி நிக்கிறீங்க?
நான் ஒண்ணும் மயங்கலையே.
வீட்டுக்கு வாங்க.
காயத்ரி காயத்ரி காயத்ரி, காயத்ரி.